நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி. ஸ்ரீரங்கன். நம்ம காற்றோட்டத்துக்காக கிராதின்னு சொல்லக்கூடிய வெண்டிலேஷன் வச்சு தற்பொழுது கட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த காட்சியை பாருங்கள்.
கண்கொள்ளா காட்சியை
நான் அப்படி எப்படி காமி,
கண்கொள்ளா காட்சியை பாருங்க.
நான் அப்படியே போயிருங்க. அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க.
அந்த பக்கம் வந்து காட்டு. லேசாக தண்ணி ஊற்றி விட்டு வந்து பண்ணுங்க.
அப்படியே சுற்றி சுற்றி காமிங்க, கிராதியை காமிங்க.
மேஸ்திரி மூஞ்சியும் காட்டு.
இப்படி காட்டுங்க, சுற்றிடுங்க. அப்படியே பிடிச்சிக்கோங்க. Okay okay okay. நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி. ஸ்ரீரங்கன். பாருங்கள், இந்த மாதிரி காற்றோட்டத்துக்கு வென்டிலேஷன் வந்து கிராதின்னு சொல்லக்கூடிய சிமெண்ட் கிராதி, சிமெண்டால் செய்யப்பட்டது. இந்த கிராதியை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ராதி மேலே ஆலா பிரிக்ஸை தூக்கி வச்சிருக்கோம்.
அப்படி பிடிக்கிறேன்.
வெயிட்டான கல்லை தூக்கி வச்சிருக்கிறோம். இன்னொரு கல்லை தூக்கி வைக்க போகிறோம். இன்னொரு கல்லை தூக்கி வைக்கிறோம். வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உள்நாட்டில் இருந்தாலும் சரி, பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, பாருங்க.
அந்த கல் எடுங்க. அதான் அது விடுங்க. அந்த கல் எடுங்க. நுணுக்கிடுங்க, நுணுக்கிடுங்க. இன்னும் நல்லா இப்படி திருப்புத்தா? அப்படி திருப்புத்தா? என்னங்க நீங்கள்?